ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் ரெண்டு முப்பதாவது ஸ்லோகம்.
செல்காளி என் கதையை முடிப்பதற்குள் மீண்டும் கைலாயம் செல்.
தேஹி நித்யம் அவத்யோயம் தேஹே சர்வஸ்ய பாரத தஸ்மாத் சர்வாணி பூதானி நாத்வம் சோஷித்தும் அர்ஹசி.
உன்னுடைய பக்தர்களை போல் அவர்களை நீ அனுதிப்ப அவர்களுக்கு அருள் புரிவாய்.
அழிவற்ற ஆத்மாவை பற்றிய விளக்கத்தை இதனுடன் முடிக்கிறாங்க பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்.
அவர்களுக்கும் அபயம் கொடுப்பாய். நீ பிரபஞ்சத்தை சுபிட்சமாக்க ஒரு பலந்தான் செல்.
இந்த அழிவற்ற ஆத்மாவை பலவிதமாக விளக்கியதன் மூலமா உடல் தற்காலிகமானதுன்னு ஆத்மா நித்தியமானதுன்னு பகவான் கிருஷ்ணர் வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க.
அனைவருக்கும் தாயாக இரு. அப்பந்தான் அவன் குழந்தை மனதை துறந்த வாய்ப்பு
அதனால தான் தனது பாட்டனாரும் ஆசிரியரும், அதாவது பாட்டனார்னா பீஷ்மரும் ஆசிரியர் துரோணரும் போரில் இறந்து விடுவாங்க என்ற பயத்தினால சத்திரியனான அர்ஜுனன் தனது கடமனை கடமையை புறக்கணிக்க கூடாது.
எனவே பிரபஞ்சத்தை தானே தாயாக்கிவிட்டது
ஆத்மா என்று ஒரு பொருள் இல்லையே அன்றோ ரசாயன பொருட்களை கலப்பதன் விளைவாகவோ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில உயிருக்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன என்றோ வீணா கற்பனை செய்து கொண்டிருக்காம ஸ்ரீ கிருஷ்ணரின் அதிகாரத்தன்மையை ஏற்று ஜட உடல்ல இருந்து வேறுபட்டதான ஆத்மா என ஒன்று இருப்பதை நம்பணும்.
இப்பொழுது செல்காளி, செல்லலாம். உன்னை போன்ற அவல குழந்தைகளை காக்குவது என்னை போன்ற மாபெரும் பலசாலிதான் வெட்கத்திற்குரிய விஷயம்தான்.
ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை ஆதரிக்கப்படுறதில்லைங்க. அதே சமயம் போரின் சமுதா சமயத்துல வன்முறைக்கான தேவை இருக்கிறதுனால அது மறுக்கப்படுவதும் இல்லை. அதனால தான் அந்த தேவையானது கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுது. மனம் போன போக்குல செயலாற்றக்கூடாது. முப்பத்தி ஒன்றாவது ஸ்லோகம். ஸ்வதர்மம் அபிஷாவேஷன விகம்பித்தும் அர்ஹசி தர்மாத் தித்யுத்தாச்ரேயானத் சத்ரியஸ்ய ந வித்யதே. சமுதாய அமைப்பின் நாலு பிரிவுகளில் சிறப்பான நிர்வாகத்திற்கு இருக்கக்கூடிய ரெண்டாம் பிரிவினர் சத்திரி என்று அழைக்கப்படுறாங்கங்க. சத்துனா தீங்கு என்றும் திரா திரியாத்தே என்றும் பாதுகா பாதுகாப்பளிப்பதுன்னு பொருள். இப்போ இந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பவங்க சத்திரியர்னு அழைக்கப்படுறாங்கங்க. சத்திரியர்கள் காடுகளில் வேட்டையாடுவதற்கு பயிற்சி அளிக்கப்படுது. சத்திரியர் காட்டிற்கு போய் புலியிடம் நேருக்கு நேர் சவால் விட்டு தனது கத்தியை கொண்டு அதனுடன் சண்டையிடுவாங்க. புலி கொல்லப்பட்டவுடன் அரச மரியாதையுடன் அது அடக்கம் செய்யப்படும். ஜெய்ப்பூர் அரச வம்சத்தினரால் இந்த வழக்கம் இன்னைக்கும் அனுஷ்டிக்கப்படுது. சவால் விட்டு கொலை புரிவதில் சத்திரியர்கள் விசேஷ பயிற்சி அளிக்கப்படுது. ஏன்னா தர்மத்தின் அடிப்படையிலான போர் சில நேரங்களில் அவசியமாகுது. அதனால தான் சன்று சந்நியாசம் என்று அழைக்கப்படும் துறவு வாழ்வை நேரடியாக ஏற்றுக்கொள்வது சத்திரியனுக்கு உரியது. அரசியலில் அகிம்சை என்பது ஒரு தந்திரமே ஒழிய கொள்கையோ உண்மை நியதியோ இல்லைங்க. அறநெறி நூல்களில் இதே போல சொல்லப்படுது. ஆகவேஷு மிதோ ஞானம் ஜீகாம ஜீகாம் சந்தோ மகிஷிதக யுத்தமானாக பரம் சக்த்ய ஷர்கம் யாந்திர பராங்முகாக யஞ்ஞோ பஷோ பஷவோ பிரம்மன் ஹன்யந்தே சததம் த்விஜைகஹ சம்சஸ்கிருதாக கில மந்திரைश्च தேபி சர்வகம் அவாப்னுவன். யாகத்துல விலங்குகளை பலியிடும் அந்தணர் வந்து ஸ்வர்கலோகங்களை அடைவதை போல சத்திரியரானவங்க தன் மீது பொறாமை கொண்ட மன்னனை எதிர்த்து போர் புரிவதால மரணத்திற்கு பிறகும் கூட அவங்க சொர்க்கலோகங்களை அடையும் தகுதியை பெறுறாங்க. அதனால தான் யாக தீயில மிருகங்களை கொல்வதோ அறநியதிப்படி போர்க்களத்துல கொலை புரிவதோ வன்முறையாக சொல்லப்படாது. ஏன்னா இந்த செயல்களின் அறக்கொள்கைகளால எல்லாரும் நன்மையே தான் அடையிறாங்க. ஒரு இனத்திலிருந்து மற்றொரு இனத்திற்கு படிப்படியாக செல்லாம யாகத்தின் பலியிடப்படும் மிருகம் உடனேயே மனித பிறவியை அடையுதுங்க. அதனை பலியிடும் அந்தணரும் மேலுலகங்களை அடைகிறாங்க. அதே போல போர்க்களத்துல உயிரை விடும் சத்திரியரும் மேலுலகங்களை அடைகிறாங்க. ரெண்டு விதமான கடுவை கடமைகள் இருக்குது. முக்தி அடையாதவங்க தன் பெற்றுள்ள உடலை சார்ந்த கடமைகளை அறக்கொள்கையின் அடிப்படையில முக்தி பெறுவதற்காக செயல்படணுங்க. முக்தி பெற்ற பிறகு அவங்க ஸ்வதர்மம், அதாவது கடமை, உடல் சார்ந்த வாழ்வை அடிப்படையாம வைக்காம ஆன்மீகமாக மாறிடுது. உடல் சார்ந்த வாழ்வுல அந்தணருக்கும் சத்திரியருக்கும் சில குறிப்பிட்ட கடமைகள் இருக்குது. அது தவிர்க்க முடியாதது. ஸ்வதர்மம் தர்மம் என்பது கடவுளால விதிக்கப்படுவதுங்க. இது நாலாவது அத்தியாயத்துல விளக்கப்படும். உடலின் தளத்துல ஒருவரது ஸ்வதர்மம் வர்ணாசிரம தர்மம், அதாவது மனிதனின் ஆன்மீக அறிவுக்கான படிக்கல்னு தெரியப்படுது. மனித கலாச்சாரம் வர்ணாசிரம தர்மத்திலிருந்து அவருடைய உடலின் இயற்கையை பொறுத்த கடமைகள்ல இருந்து தான் தொடங்குதுங்க. எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகளின் வழிகாட்டின்படி தான் தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவர் வாழ்வுல உயர்ந்த நிலைக்கு தன்னை உயர்த்தி உயர்த்தி கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.